ஹாய் பிரண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இப்போவா? நான் நாளைக்கே வாங்கிக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் இரவு வணக்கம்.
இல்லை வீட்டில் கூட கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் நான் வீட்டில். ஆ உங்கள் வீட்டை நான் வாங்கிக்கிறேன். சரி.
ఏమిదిరా?
பிரேம்.
ఓరికా?
பிரபு లేకపోతే
ఓరిచ్చేది
పిల్లగాల.
అందు సరియా?
ఐదు పేరు.
ఓరోరా?
నేను, కార్తీ, ప్రభు.
ம்.
అదే నూరు రూపాయలు నీ దగ్గర ఇస్తాను, తీసి నీ దగ్గర ఇస్తాను.
దా. ம்.
ఈరంటే మున్నూరు రూపాయలు నీ తల్లి లింగాన పిలిచా పోరా అంటే
దా.
ఆయన నాపై కోపంగా ఉండే ఇప్పుడు.
ఎలా?
నేను నీ దగ్గర ఏం చెప్తుంది, మీ అబ్బాయి నేను తప్పదనా చెప్తుంది.
నేను చెప్తుని వాడు రాలేదు నాట అనేది. ஹாய், இரவு வணக்கம் அனைவருக்கும். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய், இரவு வணக்கம். ஹாய் லட்டு தங்கச்சி. ஹாய் லட்டு அண்ணா, சாப்பிட்டா? என்ன சாப்பிட்ட? நான் வந்துட்டேன் என் பாசமலர் தங்கச்சி. இரவு நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட தங்கச்சி? நான் இப்போ தானே சாப்பிட்டேன். இட்லி, உருளைக்கிழங்கு குருமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய், சாப்பிட்டியா? நான் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். அப்படியா? நான் நான் இட்லி உருளைக்கிழங்கு குருமா சாப்பிட்டேன். ஹாய், மேல்மருவத்தூர் இருந்து பேஸ் இருந்து யோகா. ஹாய் யோகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு இருக்கேன் நம்ம லைவுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அண்ணி உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி ரிப்ளை வரல அண்ணி. அந்த நம்பர் வந்து எங்கள் பையன்கிட்ட இருக்குப்பா. இதுக்கு மேலே தான் நான் பார்ப்பேன். அவனும் அவங்ககிட்ட இருக்குது, என்கிட்ட இல்லை. பார்க்குறேன்.
தயவுசெய்து யாரும் போட்ட கமெண்ட் டாம் நண்பர்களே. நான் திருவண்ணாமலை. ஓகே அண்ணா, நன்றி. நான் இன்னும் சாப்பிடவில்லை தங்கச்சி. நீ சாப்பிட்டியா தங்கச்சி? என்ன சாப்பாடு அண்ணா? இட்லி உருளைக்கிழங்கு குருமாண்ணா. அங்கே என்ன சாப்பாடு? அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு வரும்போதே லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க என் பாசமலர் நண்பர்களே. நன்றி நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. இரவு வணக்கம். லைக் போட்டா போட்டாச்சு. வாழ்க வளமுடன். நன்றி நன்றி. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் கோம்லா, ஹாய், எப்படி இருக்கீங்க? அப்படியா? சரி சரிப்பா, நான் கேட்குறேன். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க கோம்லா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமாம், இங்கிலீஷில் இருக்குது. வந்திருக்கேன். எந்த ஊர் நீங்கள்? உங்கள் இங்கிலீஷில் இருக்குது, புரியல. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ போட்டாச்சு போட்டாச்சுப்பா, இதோப்பா போட்டேன். என்னென்னா வீடியோ தான் போட முடியல. கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் நாளைக்கு நாளான்னைக்கு முகூர்த்த நாள் இல்லையா, கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் அர்ஜென்ட். அதனால் வேலையே கரெக்டாக இருந்தது, வீடியோ கூட போட முடியல. ரெண்டு நாளைக்கு நாளைக்கு ஒரு நாள் அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். ஹாய் அக்கா. ஹாய்டா, சாப்பிட்டியா? என்னம்மா? போட்டேன் போட்டேன்ப்பா, போட்டேன். அது போடாமல் இருக்க முடியுமா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர், ஹாய், எப்படி இருக்கீங்க? மேடம் எந்த ஊர்? நான் வந்து வேலூர் மாவட்டம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற ப்ளவுஸ் பண்ணிட்டு இருக்கியாப்பா? ஆமாம் ஆமாண்ணா, ப்ளவுஸ் தான், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது தான். அண்ணி வணக்கம் கோமலக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்க? எங்கே ஆளே காணோம், ரொம்ப நாள் ஆச்சு. மஞ்சு சிஸ்டர் பேச வீடியோ போடவே இல்லை. நீங்களும் உங்கள் வீடியோவும் இல்லை, நீங்களும் ஆளே இல்லை லைவ்லேயும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வந்துட்டிங்களா ஊருக்கு? இல்லை இன்னும் அங்கேயே இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம் அக்கா. இரவு வணக்கம் தம்பி. நானும் பள்ளிக்கொண்டான். அப்படியா, சரி சரி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா அக்கா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. அக்கா நன்றி. ஹாய் ஹாய் கோகுல ரேய் நீல் கொஞ்சம் கொஞ்சம் இந்தா தீனி கூட. இன்னைக்கு தான் முதல் தடவை நானும் லைவ் வந்திருக்கேன். அதுக்கு தான் வந்து புரியல, உங்களுக்கு தான் வந்து சேரும். ஐயோ, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நலமா அக்கா? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஊருக்கு வந்துட்டிங்களா? குட் நைட் சொல்லியிருக்கீங்க. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. Hi tailor. Hi hi. இன்னும் வெளிநாட்டில் தான் இருக்கேன் அக்கா. அப்படியா, சரி சரிப்பா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? உடம்பெல்லாம் நல்லா இருக்கா? வீடியோ போட்டிருக்கியா இல்லையா? உன் வீடியோ நோட்டிஃபிகேஷனே காமிக்க மாட்டேங்குது. நீங்கள் ஆமாம், எப்படி தெரியுது? தமிழ் தானே பேசுகிறேன். ஆமாம் அக்கா, மஞ்சு அக்காவை காணோம், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அக்கா. அப்படியா? நான் கூட பேசி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. பேசணும் பேசணும்ப்பா. பேசி கோயிலுக்கு போனப்போ பேசினேன் மருவத்தூருக்கு, அப்புறமா பேசலை. பிப்ரவரி நாள் தான் போத்திமோனா? ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி மூணு தானே போத்துமே? ஆ ஏய், அப்படி தானே அடிக்கலாருக்கு பிறந்த நாள் மூணாந்தேதி தான்.
தெரியல.
பிப்ரவரி மாதம் பேசினது பேசலை, பேசணும். இங்கிலீஷில் இருக்குது தெரில, தமிழ் சொல்லுங்கள். உங்கள் தங்கச்சி சொல்லுங்கண்ணா. சாப்பிட்டீங்களா இல்லையா? வீட்டில் என்ன சமையல்? இன்னும் சமைக்கவில்லை அக்கா. ஏன்டா இன்னும் சமைக்கலை? சமைச்சு சாப்பிடு, டைம் ஆகுது. என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லையா என்ன?
நீங்கள் இப்போ இடையில் வேற ஏதோ மொழி பேசுனீங்க. அதுவா தெலுங்கு. நாங்கள் வீட்டில் வந்து தெலுங்கு தான் பேசுவோம். தங்கச்சிம்மா சொல்லுங்கண்ணா. இங்கிலீஷில் இருக்குது அக்கா சொல்லுங்கள். ఏ అన్నీ లీడ్ ఎత్తున వచ్చారంటే అక్క ఆడి అన్న పెట్టేసి చేయగడకను சொல்கிறேன்.
నీళ్ళు ఉండాయి అమ్మో, నీళ్ళు ఉండాయి మామ.
ఆహా, నాకు వద్దు అది, నాకు వద్దు. ఆహా, నువ్వు మాత్రం అంతా తాగేసి వాసన అది.
వద్దంటే నాకు
ఎత్తుకో.
ఉండు, మాట తాగేసి నీళ్ళు చేయి కడుగుతుంది.
సోప్ వేసి కడుగు. అయిపోయినా దా దాని ఎత్తి దూరం
ఏమి ఏమైంది?
మాత్ర. சவுதியிலிருந்து எப்படி இருக்கீங்கன்னு? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் செய் கடங்க இல்லை నీళ్ళు మూసుకొని వచ్చేసి.
ఓ ఈ పక్క చేద్దాం.
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ఏమి అడిగితే
ஆ
ఏమి?
దీనికి ఏంటి చేస్తున్నారు? என்ன ஃபோன் சென்னை ஆச்சு அக்கா? அதனால் தான் சேனல் போயிட்டு இப்போது நேற்று தான் சேனல் ஓப்பன் பண்ணினேன். அதுவும் கம்ப்யூட்டரில் இருந்து தான் பேசுகிறேன் அக்கா. அப்படியா? என்ன ஆச்சு ஃபோனு ரிப்பேர் ஆயிடுச்சா? எதனால்? என்ன சமையல் போ என்ன சமைக்க போகிற? எப்போ நான் என்ன சரியாக கேட்டீங்க? உடம்பு பரவாயில்ல அக்கா. வேலை இப்போது தான் முடிந்தது. இனிமேல் சமைத்து சாப்பிடணும். என்ன சமைக்க போகிற? அக்காவுக்கும் பார்சல் அனுப்பிச்சி விட்டுடு சமைச்சி. என்ன சமையல்? ம் தாய்மொழி தெலுங்கா உங்களுக்கு? ஆமாம் ஆமாம். இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரசம் வைத்து சிக்கன் வறு வறுக்க போகிறேன் அக்கா. சிக்கன் வறுக்க போகிறீங்களா அக்காவுக்கு? அக்காவுக்கும் கொஞ்சம் பார்சல் அனுப்பிச்சி விட்டுடு தம்பி.
நான் வந்துட்டேன். ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். தங்கச்சி ஒன்பது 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 நான்கு இரண்டு ஐந்து ஒன்று ஏழு நான்கு. சரி சரி அண்ணா. மேடம் தாய்மொழி தெலுங்கா? இப்போ நீங்கள் இல்லை இல்லைப்பா, தெலுங்கு பேசுவோம் வீட்டில். ஹாய், இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் டியர். கண்டிப்பாக எங்கள் அக்காவுக்கு இல்லாத சிக்கனா? கண்டிப்பாக வரும் அக்கா. சரி சரிடா, ரொம்ப ரொம்ப நன்றிடா. நல்லா செஞ்சு பத்திரமா சாப்பிடு, சீக்கிரமாக சாப்பிடு, டைம் ஆகுது சரியா? லைக் அக்கா. ஓகேடா, நன்றி. ஹாய் சிஸ்டர், இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. மூர்த்தி, அது என்னன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லாண்டா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது எனக்கு. உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சால் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்லை, சூப்பர் தமிழ், நன்றி. என்ன சமையல்? இட்லி உருளைக்கிழங்கு குருமா. நல்லா பேசுகிறீங்க, நன்றி நன்றி. என்ன புரியல கோகுல், నాకు కూడా కొంచెం మంది పూసేది లేదు, ఇదో పెట్టేదానికి అది ఒక చిన్న చిన్నది ఏదైనా వేస్ట్గా ఉంటే కొంచెం ఇదో దీన్ని తొడిచేసి పెట్టేదాన్ని. ఓహో, ఆనాకు నువ్వు ఎడన్నా పెట్టేసి పూస్తు వితండ్రా,
என்னதான் పెద్ద ఫ్రిడ్జ్ కాదు.
నువ్వు ఇటు పెట్టేసిపో, పెట్టేసేదాన్ని పో. என் மகள் தென்றல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அப்படியா? எப்போ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தென்றல். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? நாளைக்கு தான் பிறந்த நாளா? கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஹாப்பியாக இருங்க. தென்றலுக்கு அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
இங்கிலீஷில் இருக்க தெரில, தமிழில் சொல்லுங்கள். வணக்கம், நானும் உங்கள் கூட சேர்ந்து நானும் உதவி செய்கிறேன் தங்கச்சி. சரி சரி, நான் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. அக்கா, மஞ்சு அக்கா கிட்ட பேசினால் கேட்டுன்னு சொல்லுங்கள் அக்கா. முடிந்தால் சேனல் வந்து கமெண்ட் பண்ண சொல்லுங்கள் அக்கா. சரி சரிடா, நான் பண்ண சொல்கிறேன். என் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு கமெண்ட் போட்டுவிட்றா, நானும் நானும் பார்க்குறேன். ஏன்னா இப்போ உன் சேனல் வந்து எனக்கு காட்ட மாட்டேங்குது, நோட்டிஃபிகேஷன் வரல. அதனால் நீ போட்டு விடு, நான் பார்க்குறேன். புதிய உறவுகளே வாருங்க வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபர் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் தாருங்கள் தாருங்க நண்பர்களே. நான் திருவண்ணாமலையிலேருந்து ராமசாமி. நன்றி நன்றி நான் தங்கச்சிக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? மீண்டும் எங்கே மீண்டும் எங்கே டூர்? திருப்பியெல்லாம் எங்கே இல்லைப்பா சாமி, இன்னும் எங்கேயும் போகிற மாதிரி இல்லைப்பா. ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தென்றல் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்லியிருக்காங்க. தென்றல் ஹாய். டேய் ஏ கோகுல, எதுனா போயிட்டு அடித்தினியா வேஸ்ட்டு இதோ தின் தொடச்சதானே எத்துக்கோறாடா. நாளை கால் மீ தங்கச்சி. ஓகே, நான் திருவண்ணாமலையிலிருந்து. சரி சரி, நான் கால் பண்ணுறேன். அக்கா உங்கள் பெயர்? என் பேர் வந்து கோம்லா. உங்கள் பேர்? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரியாது. பழைய உறவுகளை வாருங்க வாருங்க என உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நானும் என் பாசமலர் தங்கச்சியும் நண்பர்களே. நன்றி நன்றிண்ணா. என்ன இந்த லைவில் இருக்கும் எல்லாம் இனிய எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அம்மா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? திருநல்லூர் அது எங்கே இருக்குது?
என்ன என்ன தமிழ் அது புரியலையே எனக்கு. எங்கள் லைவ் ஓனர் எங்கள் லைவ் ஓனர் கோம்லா அக்காவுக்கு ஒரு ஸ்பெஷல் இனிய இரவு வணக்கம். சரி சரிடா, போயிட்டு டைம் ஆகுது, சீக்கிரம் சமைச்சு சாப்பிடு. சீக்கிரம் சமைச்சு சாப்பிடு. டெய்லி லைவ் வா, பேசு, சரியா? இவ்வளோ நாள் மஞ்சு கூட கேட்டது, தம்பி சேனலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சொன்னேன், எனக்கும் காட்ட மாட்டேங்குது மஞ்சு, என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன்டா, எடுத்துக்கோ. நேற்று போட்ட லைவில் இருக்கும். ம் விருப்பம் இருந்தால் கால் பண்ணு, சரியா? இரவு நீங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா தங்கச்சி? எல்லாம் சாப்பிட்டேண்ணா, எல்லாம் சாப்பிட்டோம். நீங்களும் சாப்பிடுங்க, டைம் ஆகுது. அம்மா சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்த லைவுக்கு வந்த அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. நான் திருவண்ணாமலை சாமி அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காங்க. ஹாய், கண்டிப்பாக வரேன் அக்கா. சரி சரிடா, போயிட்டு சீக்கிரம் சமைச்சு சாப்பிடு. பார்க்குறேன் அக்கா. சரி சரி, நேற்று போட்ட லைவில் இருக்கும் பாரு நம்பரு. இனிய இரவு வணக்கம். எத்தனை மணிக்கு லைவ் வருவேன் சொல்லுங்கள். முடிஞ்சால் நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் ப்ளவுஸ் கொஞ்சம் அர்ஜென்ட்டு, நாளைக்கு போடுவேனா இல்லையான்னு தெரில. மதியம் இல்லைன்னா நாளைக்கு இரவு ஒன்பது இருபதுக்கு லைவ் போடுவேன். பாய் பாய்டா, பாய். சீக்கிரம் சமைச்சு சாப்பிடு போயிட்டு. ஓகே, இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். உங்கள் கூட வந்த சின்ன கிளி மனைவி அந்த அக்கா எப்படி இருக்காங்க? யார் எங்கள் கூட வந்த சின்ன கிளியா மனைவியா? யாருப்பா? யாருன்னு தெரியலையே. என் பின்னாடி என்ன பின்னாடி கரும்பு சோகை இருக்குது. கரும்பு செடி இருக்கும், கரும்பு சோகை இருக்கும். கரும்பு செடி கரும்பு செடி இருந்தால் கரும்பு சோகை இருக்கு இல்லையா?
ஹாய் சிஸ்டர், லைக் போட்டேன். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே டியூட்டியில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க. நைட் டைமில் உஷாராக ஓட்டுங்க. சாப்பிடுங்க. அங்கங்கே நிறுத்தி டீ கீ குடிங்க, ஏன்னா தூக்கம் வராது. என்ன என்ன சாப்பாடு? இட்லி உருளைக்கிழங்கு குருமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேண்ணா. நான் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய். வண்டி எடுக்க போகிறேன், போயிட்டு வரேன். சரிண்ணா, பத்திரமா போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க நைட் டைமில். அம்மா சொல்லுங்கள். ஹாய். நலம் நலமறிய ஆவல். நலம் நலமறிய ஆவல்னு சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஹாய். அப்படியா, நன்றி நன்றிப்பா. உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு வந்து வேலூர், வேலூர் மாவட்டம், சென்னை கிட்ட இருக்கிற வேலூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். மதுரை அப்படியா, சரி சரிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஒரு வீடியோவில் இருக்கு. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கூட பூ எதாவது அமைச்சிருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பெயர் என்ன? என் பேர் கோம்லா. சரி சரிப்பா, ஒரு வீடியோவில் இருக்குது பாருங்கள். ஹரி அக்கா, பெரிய அக்கா, கோயிலு கோவிலில் உங்கள் கூட வந்த அந்த அக்கா டான்ஸ் பண்ணாங்களே, ஞாபகம் இருக்கா? கேட்டேன் முதல் என்ன ஞாபகம் இருக்கா? ஓ ஆ இருக்கு இருக்குப்பா, இருக்கு. இருக்காங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஹாய் அத்தை, ஹாய். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ம் போகணும் போகணும்ப்பா. மகேஷ் சிங்கப்பூரிலிருந்து நலமா மற்றும் நலமறியாவல். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட் முறையாக நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மதியம் முடிஞ்ச போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு இரவு ஒன்பது இருபதுக்கு லைவு வாங்க பேசலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம், பாய். வேலூர் அண்ணா, வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா. சரி சரி, இதுக்கு மேலே அப்படியே சொல்கிறேன். எல்லாருக்கும் பாய், குட் நைட். எல்லாம் ஹாப்பியாக தூங்குங்க, சரியா? காலையில் எல்லாம் ஹாப்பியாக எழுந்து வேலைக்கு போகணும் இல்லையா? இன்றைக்கி எல்லாம் ரெஸ்ட் எடுத்தீங்களே, லீவ் இல்லையா? நாளைக்கு வேலைக்கு போகணும். எல்லாம் சீக்கிரம் தூங்குங்க. ஆமாம் ஆமாம், போகிறேன், டைம் ஆயிடுச்சு. பாய்.